கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த காணொலியை பதிவிடுகிறேன். ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். தெசலோனிக்கர் எழுதின முதலாம் நிருபம், அதுல முதலாம் அதிகாரம் 9வது வசனத்தின் பிற்பகுதியையும் 10வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். 9ஓட பின்பகுதி, ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினதையும், அவர் மரித்தோரிலிருந்து எழும்பினவரும் இனிவரும் கோபாக்கினையினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறீர்களே என்று எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, ரெண்டு காரியத்தை தெசலோனிக்கிய சபையை சேர்ந்த விசுவாசிகள் ரெண்டு காரியத்தை அறிவிக்கிறார்களாம். அதாவது ஒன்று, ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்காக விக்கிரகத்தை விட்டு மனம் திரும்பினார்களாம். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் மனம் திரும்புதல். விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்பினாங்களாம். ரெண்டாவது, அதோடு மாத்திரம் அல்ல, அதாவது இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறிவிக்கிறார்களாம். நாம் எல்லாம் நன்றாக அறிந்திருக்கிறபடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு ஏறி இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்திலே உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார் என்பதை கிறிஸ்தவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அன்றைக்கே தெசலோனிக்கே சபையார் அறிவிக்கிறார்கள் என்று இங்கே பவுல் எழுதுகிறார். சரிங்க, ஒரு குறுகிய நேரத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து உங்களோடு தியானிக்கும்படியாக வாஞ்சிக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 9வது வசனத்தில் நாம் வாசித்தோம் அல்லவா? அதாவது மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினதையும் என்று எழுதுகிறார். அப்போ அன்புக்குரியவர்களே, நம் முன்னோர்கள் விக்கிரகங்களை வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த உலகத்துக்குள்ள இந்த விக்கிரகம் எப்படி நுழைந்தது, இந்த விக்கிரக வழிபாடு எப்படி நுழைந்தது என்பதை வேதம் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த வேத சத்தியத்தை, இந்த வேதத்தின் வாக்கியங்களை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். அதாவது எகிப்து தேசத்திலே பரதேசிகளாய் அடிமைப்பட்டு வாழ்ந்திருந்த ஜனங்களை கர்த்தர் அங்கிருந்து மீட்டு அவர்களை விடுதலையாக்கி 40 வருடங்கள் வனாந்திரத்திலே வழி நடத்தி, கானான் தேசத்திலே 7 ஜாதிகளை துரத்தி அவர்களுடைய நிலங்களை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்து ஏறக்குறைய 450 வருடங்கள், அதாவது சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி, அதன் பிறகு ஜனங்களே கேட்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தும், ராஜாவை ஏற்படுத்தும் என்று சொல்லி. அதனால ஆண்டவர் சவுல் என்கிற ஒரு மனிதனை சமஸ்த இஸ்ரவேலிலே முதல் ராஜாவாக ஏற்படுத்துகிறார். 40 ஆண்டு காலம் அரசாளுகிறார். அதன் பிறகு ஆண்டவர் தாவீதை எழுப்புகிறார். தாவீதும் 40 ஆண்டுகள் ஆட்சி புரிகிறார். தாவீதுக்கு பிறகு அவன் மகன் சாலமோன் ஆட்சிக்கு வருகிறார். அன்புக்குரியவர்களே, சாலமோன் 40 வருடங்கள் அரசாளுகிறார். அவருடைய அந்த 40வது வருடத்துல தான் ஒரு காரியம் நடக்கிறது. அதாவது தேசம் இரண்டாக பிரிகிறது. அதாவது இஸ்ரவேல் தேசம் யூதா என்று இரண்டாக பிரிகிறது. இந்த சரித்திரத்தை எல்லாம் நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். இப்போ இந்த பிரிக்கப்பட்டது, அதாவது கிறிஸ்துவுக்கு முன், அதாவது கிமு 931ஆம் ஆண்டிலே நடக்கிற சம்பவம். தேசம் இரண்டாக பிரிகிறது. அதாவது தென் தேசத்தை சாலமோனுடைய 2 மகன்கள்ல ஒரு மகன் யெரொபெயாம், அவர் அரசாளுகிறார். ரெகொபெயாம் இங்கே யூதாவில அரசனாக அரசாளுகிறார். அன்புக்குரியவர்களே, இப்போ இங்கதான் ஒரு சங்கதி நடைபெறுகிறது. இப்ப தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டதினாலே இப்போ எருசலேம் யூதாவின் பக்கம் வந்து விடுகிறது. எருசலேமில் தான் தேவனுடைய தேவாலயம் எருசலேமில் இருக்கிறது. இப்போ இஸ்ரவேலில தேவாலயம் இல்ல, இரண்டாக பிரிக்கப்பட்டு விட்டதுனால யூதாவில வந்து விட்டது. இப்பதான் இந்த யெரொபெயாம் ஒரு காரியத்தை அவன் சிந்திக்கிறான். நான் வாசித்து காட்டுகிறேன். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்துல அன்பானவர்களே 27வது வசனம், 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இந்த ஜனங்கள் எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்திலே பலிகளை செலுத்த போனால் இந்த ஜனங்களின் இருதயம் யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் என்னும் தங்கள் ஆண்டவன் வசமாய் திரும்பி அவர்கள் என்னை கொன்று போட்டு யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாமின் பாரிசமாய் போய்விடுவார்கள் என்று தன் மனதிலே சிந்தித்துக் கொண்டிருந்தான். அன்புக்குரியவர்களை நன்றாக கவனியுங்கள். இந்த யெரொபெயாம் என்கிறவனுடைய சிந்தனையை பாருங்கள். ஏன்னா தேவாலயம் எருசலேமில் இருக்குது. இப்ப இங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் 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 அங்க போயிட போறாங்க. ஆண்டவரை தொழுது கொள்ளும்படி அங்க போயிட்டு அந்த ரெகொபெயாம் பக்கமாய் சேர்ந்துட போறாங்க. இதனால அவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை கொன்று போட்டு முழு ராஜ்யத்தையும் அபகரித்துக் கொள்ள போகிறார்கள் என்கிற ஒரு சிந்தனை, ஒரு தாழ்வான சிந்தனை இந்த யெரொபெயாம்குள்ள வந்து விடுகிறது அன்புக்குரியவர்களே. அதனாலதான் அவன் ஒரு சூழ்ச்சி செய்கிறான். அடுத்த வசனத்திலே நான் வாசிக்கிறேன். ஆகையால் 28வது வசனம், ராஜாவானவன் யோசனை பண்ணி, யாரே இந்த யெரொபெயாம் என்கிற இந்த ராஜா யோசனை பண்ணி என்ன பண்றான்? பொன்னினால் 2 கன்று குட்டிகளை உருவாக்கி ஜனங்களை பார்த்து, நீங்கள் எருசலேமுக்கு போகிறது உங்களுக்கு வருத்தம். அதாவது நீங்க இருந்து எருசலேமுக்கு போய் தேவனை தொழுது கொள்வது ரொம்ப கஷ்டம், போயிட்டு வரணும், அதனால அவன் என்ன பண்றான்? இஸ்ரவேலரே, இதோ இவைகளை உங்கள் எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி என்னத்தங்க கன்று குட்டியை உருவாக்கி இது எருசலேமிலிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் ஸ்தாபித்தான். பாருங்களேன், விக்கிரகத்தை இந்த உலகத்துக்குள்ள நுழைத்தது வேற யாரும் இல்லை, தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டு தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு அழைத்து வரப்பட்ட ஜனம். ஐயா, வேதம் சொல்லுகிறது இந்த காரியம் பாவமாயிற்று. 29வது வசனத்துல இந்த காரியம் பாவமாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, பாருங்க, ஒரு ராஜா தன்னுடைய ஸ்தானத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவனை வஞ்சிக்கிற காரியத்தை செய்கிறான். ஒரு உண்மையுள்ள ஒரு மெய்யான தேவனை மறைத்து ரெண்டு கன்று குட்டிகளை செய்து இது தேவாலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட தேவர்கள் அப்படின்றான். உலகத்துல ஒரே ஒரு தேவன் தான், ஒரே ஒரு மெய்யான தேவன் தான். ஆனா இவன் பல தேவர்களை உருவாக்குகிறான். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் இந்த உலகத்துக்குள்ள விக்கிரக வழிபாடு நுழைந்தது. அன்புக்குரியவர்களே, பாருங்க, இதனால ஜனங்கள் எல்லாம் ஓ இதுதான் கடவுள் பொழுது, இதுதான் தேவர் பொழுதுன்னு நினைச்சு எல்லா விக்கிரகத்தை வழிபட ஆரம்பித்து விட்டார்கள். இதைதான் இங்கே தெசலோனிக்கே சபைக்கு எழுதும் போது பவுல் நினைவுபடுத்தி எழுதுகிறார், அழகாக எழுதுகிறார். மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினதை அறிவிக்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, இதுதான் இந்த உலகத்துக்குள்ள விக்கிரக வழிபாடு நுழைந்தது. ஐயா, நானும் ஒரு விக்கிரக வழிபாடுல இருந்தவன் தான். ஆனால் மெய்யான தேவனை அறிந்து கொள்ள அந்த கர்த்தர் கிருபை தந்தார். இன்றைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் அந்த விக்கிரக வழிபாட்டை விட்டு மெய்யான தேவனை அறிந்து கொண்டு வாழ்கிறார்கள். அப்படி அறிந்து கொண்ட நாம் ஒன்றே ஒன்றை தான் எதிர்பார்த்திருக்கணும். நம்மை ரட்சித்த, நம்மை விக்கிரகத்தின் பிடியிலிருந்து மீட்டு மெய்யான தேவன் பக்கம் திருப்பின அந்த தேவ குமாரன் வருகிறார் என்பதை உணர்ந்து, ஐயோ அவர் திரும்பி வரப்போறார் என்று அந்த பயத்தோடு பக்தியோடு வாழ்ந்து, கிறிஸ்துவுக்கென்று வாழ்ந்து, மெய்யான கிறிஸ்துவாய் கிறிஸ்துவை வெளிப்படுத்தி வாழ்ந்து இந்த உலகத்தின் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு கழிக்கணுங்க. அதை தான் பரலோகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையின் வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் அந்த கர்த்தர் தரும்படி கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்ல தகப்பனே, கர்த்தாவே, மனம் திரும்ப செய்தீரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இதை இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு எடுத்துரைக்க, நாங்கள் அறிவிக்க கிருபை தாங்கப்பா. எங்களை பார்க்கிறவர்கள் ஆண்டவரே, எங்களை அல்ல, எங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவை காணும்படியான ஒரு உன்னத வாழ்க்கை ஆண்டவரே. இந்த உலகத்தை வெறுத்து, இந்த உலகத்தின் பெருமைகளை வெறுத்து, இந்த உலகத்தின் காரியங்களை வெறுத்து தாழ்த்தி ஆண்டவரே, ஒரு பொறுமையோடு சமாதானத்தோடு கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உண்மையுள்ள மனுஷனாய் ஜீவிக்க கிருபை தாங்க ஆண்டவரே. உம்முடைய பொற்கரங்கள்ல ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord. Amen.